இப்பதான் ஃபங்க்ஷன்ல இருந்து வந்தேன். புடவையா? புடவை வந்து I love சாரீஸ்ல இருந்து வாங்கினேன்டி. சூப்பரா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நிஜமா பயங்கர அப்சஸ்ட் ஆயிட்டேன். இவ்வளவு சாஃப்டான ஒரு புடவை கட்டினதே இல்லடி. செம்மையா இருக்கு. அந்த டாசில் பாக்கணும்டி, செம்ம வெயிட். அப்படியே கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குடி. நிஜமா சீரியஸா சொல்றேன், அந்த ஓணம்காக நான் அந்த புடவை எடுத்தேன்டி. நிறைய purple, blue, pink, rose gold நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஆஹ் பிளவுஸ் கூட அவங்களோடது தான்டி, அவங்களோட பிராண்ட்ஸ் தான். சூப்பரா இருக்குல்ல? ஏன் கேக்குற?
பேபி, காஃபி ரெடி. ஏய், பால் பொங்குது. ஐயோ.
அறிவு இல்லையா? நான் தான் நின்னு பாத்துட்டு இருக்கேன்ல. பேபி அப்படின்னு வந்து பின்னாடி என்ன, ஐயோ, எனக்கு கான்சென்ட்ரேஷனே போயிடுச்சு நீ வந்து கூப்பிட்டதுல.
ஆமா, காஃபி கேட்டிருந்தேன் அதான்.
காஃபி கேட்டா நான் போட்டு எடுத்துட்டு வருவேன். சும்மா காஃபி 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 காஃபி. நீ இப்ப பால் பொங்கிடுச்சு, யாரு பண்ணுவா இப்ப தொடப்பா?
சரி சரிம்மா, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. இப்பதான் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருக்கேன். எப்படி எப்படி இப்ப
நான் எவ்வளவு கான்சென்ட்ரேட் பண்ணி நான் பாலை பாத்துட்டு இருந்தேன் தெரியுமா? வந்து அப்படியே பேபி அப்படின்னு சொல்லி எல்லா பாலும் இப்ப பொங்கிடுச்சு.
இல்லம்மா, பால் இருக்குமா?
எல்லாத்தையும் மரியாதை தொடச்சிட்டு நீ தயவு செஞ்சு காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். ஏன் இருடி, இவ வேற ஒருத்தி நொய் நொயின்னு. தயவு செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வர, தொடச்சிரு, ஃபுல்லா தொடக்கணும். ரெண்டு ஃபில்டர் காஃபி.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன்?